வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக அரசு பள்ளிகளில் கணினி பற்றிய கல்வி வழங்க ஆய்வக உதவியாளர்களுக்கு பயிற்சி அளிப்பதால் கணினி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு பறிபோகும் நிலைமை உருவாகியுள்ளது. பள்ளி மாணவர்களிடம் கணினி அறிவியல் பற்றிய புரிதலை உண்டாக்கும் வகையில் ஆய்வகங்கள் அமைப்பது, பாடப்புத்தகங்களை வடிவமைப்பது, ஆசிரியர்களை நிர்வகிப்பது உள்ளிட்டவற்றுக்கு ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் வாயிலாக அதற்கான செலவில் 40% மத்திய அரசு வழங்குகிறது. இந்நிலையில் தமிழக அரசு பள்ளிகளில் கணினி அறிவியல் பாடம் நடத்துவது மற்றும் கணினி சார்ந்த செயல்முறை விளக்கங்களை அளிப்பதற்கான ICT instructor பணியிடங்களை நிரப்பாமல் ஏற்கனவே பணியில் உள்ள ஆய்வக உதவியாளர்கள் மற்றும் கெல்ட்ரான் எனும் தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு பயிற்சி அளிப்பதாக கூறப்படுகிறது. இதனால் கணினி அறிவியல் பட்டப்படிப்புடன் ஆசிரியர் பயிற்சி முடித்தவர்கள் விரக்தி அடைந்துள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு வேலையில்லா கணினி அறிவியல் பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க பொதுச் செயலாளர் குமரேசன் கூறும்போது, கேரளாவை பார்த்து பெல் பெஞ்ச் என தமிழக பள்ளிக்கல்வித்துறை ஒவ்வொரு விஷயமாக பின்பற்றுகிறது. ஆனால் 2014ஆம் ஆண்டு முதல் அங்கு கணினி அறிவியலுக்கு தனி பாடப்புத்தகத்தை வடிவமைத்து அதற்கான ஆசிரியர்களை நியமித்து மாதம் 15,000 ரூபாய் ஊதியம் வழங்கப்படுகிறது. ஆனால் தமிழக அரசு அனைத்து வசதிகளையும் செய்வதாக மத்திய அரசை ஏமாற்றி அதற்கான நிதியை கைமாற்றுகிறது. தமிழக பள்ளிகளின் கணினி ஆய்வகங்கள் வெறும் வினாடி வினா நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. தற்போது டிஎன் ஸ்பார்க் திட்டத்தை செயல்படுத்த ஆய்வக உதவியாளர்களுக்கு பயிற்சி அளித்து மத்திய அரசை தொடர்ந்து ஏமாற்றுவதுடன் அரசு பள்ளி மாணவர்களின் திறமையையும் மழுங்கடிக்கிறது என்று கூறியுள்ளார். முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் 12ஆம் தேதி துவக்கி வைக்க உள்ளதாக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் வாயிலாக 34,809 ரேஷன் கடைகளைச் சேர்ந்த 15.80 லட்சம் ரேஷன் கார்டுகளில் உள்ள 70 வயதுக்கு அதிகமான 20.40 லட்சம் முதியோர் பயன்பெறுவர் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். இதில் பயன்பெற தகுதியுள்ள ரேஷன் அட்டைதாரர்களின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் துறை வாயிலாக பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும், மின்னணு எடை தராசு மற்றும் விற்பனை முனை கருவியுடன் வாகனங்களில் சென்று ரேஷன் கடை விற்பனையாளர்கள் பொருட்களை வழங்குவர். இதனால் அரசுக்கு 30.1 கோடி ரூபாய் செலவாகும் என்றும் அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. சட்டசபை தேர்தலை முன்னிட்டு பெண்களின் வாக்குகளை கவர டாஸ்மாக் மதுக்கடைகளுக்கு மாதத்தின் முதல் நாளன்று விடுமுறை அளிக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் 4787 மதுபான விற்பனை கடைகளை நடத்துகிறது. வாரத்தின் அனைத்து நாட்களும் செயல்படும் இந்த கடைகளுக்கு திருவள்ளுவர் தினம், குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி உட்பட ஆண்டுக்கு 8 நாட்கள் மட்டுமே விடுமுறை. தினமும் சராசரியாக 150 கோடி ரூபாய்க்கும் விடுமுறை நாட்களில் அதிகமாகவும் மது வகைகள் விற்பனையாகின்றன.
தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு மாதத்தின் முதல் நாளில் சம்பளம் வழங்கப்படுகின்றன. சம்பளத்தை முழுவதுமாக பணியாளர்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்லும் நோக்கில் கேரளாவில் மாதத்தின் முதல் நாளன்று அனைத்து மதுக்கடைகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இதை தமிழகத்திலும் அமல்படுத்துமாறு டாஸ்மாக் கடை பணியாளர்கள் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மதுவிலக்கை அமல்படுத்துமாறு திமுக கூட்டணி கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே உள்ளன. பெண்களின் வாக்குகளை கவர மதுக்கடைகளுக்கு மாதத்தின் முதல் நாள் விடுமுறை அளிக்க அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான அறிவிப்பு வரும் சுதந்திர தினத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையில் வெளியாகும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. கும்பகோணத்தில் டிஎஸ்பி அடித்ததில் செவித்திறன் பாதிக்கப்பட்ட திமுக நிர்வாகி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் முன்னிலையில் டிஎஸ்பி அடித்ததால் மன உளைச்சலுக்கு ஆளான திமுக நிர்வாகி குமரவேலு விஷமருந்தி நடந்தவற்றை வீடியோ பதிவு செய்து உறவினர்களுக்கு அனுப்பினார். உறவினர்கள் அவரை மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். டிஎஸ்பி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக நிர்வாகியின் மனைவியும் சகோதரரும் தஞ்சை எஸ்பி ராஜாராமிடம் புகார் கொடுத்துள்ளனர். விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தில் 3 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற பாடுபட வேண்டும், கட்சியில் உள்ளடி வேலை செய்வோரின் பதவி பறிக்கப்படும் என்று அமைச்சர் MRK Panneerselvam எச்சரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சமீபத்தில் நடைபெற்றது. இதில் அம்மாவட்ட பொறுப்பு அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டு பேசினார். அப்போது தமிழகத்தில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணி 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருந்த திண்டிவனம், மயிலம் தொகுதிகளில் 2021 தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளோம். இதற்கான காரணங்கள், கட்சியில் யார் யார் சரியாக வேலை செய்யவில்லை என்ற விவரங்கள் தலைமைக்கு தெரியும். இந்த முறை செஞ்சி, திண்டிவனம், மயிலம் ஆகிய 3 தொகுதிகளில் திமுக சிறப்பான வெற்றியை பெற வேண்டும். மேலும் முதலமைச்சரின் உத்தரவின்படி ஓரணியில் தமிழ்நாடு மூலம் கட்சி உறுப்பினர் சேர்க்கையை முழுமையாக செய்து முடிக்க வேண்டும். ஒரு சில பொறுப்பாளர்கள் உள்ளூர் கட்சியினரை விடுத்து வெளியாட்களை கொண்டு வந்து உறுப்பினர் சேர்ப்பதாக தெரிய வந்துள்ளது. உள்ளூர் கட்சி நிர்வாகிகளை கண்டிப்பாக அரவணைத்து தேர்தல் பணியை செய்ய வேண்டும். தொடர்ந்து அலட்சியமாக செயல்படும் நிர்வாகிகள் குறித்து தலைமைக்கு பரிந்துரை செய்து அவர்களது பதவி பறிக்கப்படும். கடந்த தேர்தலில் திமுக வேட்பாளர்களின் வெற்றிக்கு எதிராக செயல்பட்டதை போல வரும் தேர்தலில் உள்ளடி வேலை செய்ய முயல்பவர்கள் யாராக இருந்தாலும் தப்ப முடியாது. அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு அமைப்பை துவக்கி நடத்தி வருகிறார். சமீபத்தில் பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாகவும் அவர் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அமைப்பின் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஓ.பன்னீர்செல்வத்தை சந்தித்து வருகின்றனர். நிர்வாகிகளின் கருத்துக்களையும் அவர் கேட்டு வருகிறார். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தங்கியிருந்த அவரை திண்டுக்கல் மாவட்ட செயலர்கள் பசும்பொன் சுப்பிரமணியன், வைகை பாலன், சங்கரன் கோவில் மாவட்ட செயலர் மூர்த்தி பாண்டியன், தென்காசி, கன்னியாகுமரி உட்பட மாநிலத்தின் பல்வேறு பகுதியில் இருந்தும் நிர்வாகிகள் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்த பன்னீர்செல்வத்தை பாராட்டிய அவர்கள் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டும் வகையில் வரும் தேர்தலில் அவரை தோற்கடிக்க வேண்டும், அதற்காக எந்த முடிவு எடுத்தாலும் அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என கூறியுள்ளனர். விரைவில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு தலைவர்கள் கூடி பேசி தொண்டர்களின் கருத்துக்கு ஏற்ப முடிவெடுக்கப்படும் என்று ஓ.பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் SSI Shanmugavel கொலை செய்யப்பட்டதை கண்டித்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஹிந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் மாநில பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் பேசினார். அப்போது பொதுமக்களுக்காக இரவு பகல் பாராமல் போலீசார் வேலை செய்கின்றனர். ஆனால் போலீசார் மரணத்தை வைத்து சிலர் அரசியல் செய்கின்றனர். இறந்த சண்முகவேல் பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இதேபோல SI வில்சனை பணியில் இருந்தபோது வெட்டி கொன்றனர். யாரும் குரல் கொடுக்கவில்லை. ஹிந்து முன்னணிதான் போராடியது. IPS அதிகாரிகளுக்கு சங்கம் இருக்கும் போது போலீசாருக்கும் தங்கள் கோரிக்கையை தெரிவிக்கும் வகையில் சங்கம் வேண்டும் என்று கூறினார். வழக்கு ஒன்றில் ஆஜராக கடலூருக்கு வந்த தமிழக பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நான் பாஜக மாநில தலைவராக 2017ஆம் ஆண்டில் இருந்தபோது முகநூல் பக்கத்தில் தவறான வார்த்தைகளால் விசிகவை சேர்ந்த பிரமுகர் பதிவு செய்திருந்தார். இது தொடர்பான வழக்கில் ஆஜராக கடலூர் வந்தேன். இது போன்ற பதிவுகள் பெண்களை இழிவுபடுத்துவதோடு அரசியலுக்கு வரும் அவர்களுக்கு அவநம்பிக்கையை ஏற்படுத்தும், அவர்களின் குடும்பத்தை சார்ந்தோருக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தும். தமிழகத்தில் மாற்றுக் கட்சியினரை எதிர்க்கட்சி என்று பார்க்காமல் எதிரி கட்சி போல் பார்க்கின்றனர் என்று கூறியுள்ளார். ராஜ்யசபாவில் எம்பியாக பதவியேற்ற பின் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் நடிகர் கமல்ஹாசன் முதன்முறையாக பிரதமர் modi யை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். மரியாதை நிமித்தமாக பிரதமரை சந்தித்த கமல் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கினார். கீழடி நினைவு பட்டயம் ஒன்றை பிரதமர் modi க்கு கமல் பரிசளித்தார். பின்னர் இருவரும் தனியாக பேசினர். பிரதமருடனான சந்திப்பு குறித்து கமல் கூறுகையில், பிரதமர் modi யை மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன். தமிழகத்தின் பிரதிநிதியாக அவரிடம் சில கோரிக்கைகளை வைத்தேன். அவற்றுள் முக்கியமானது கீழடி தமிழனின் தொன்மையை, தமிழ் நாகரிகத்தின் பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்லும் தமிழர்களின் முன்னெடுப்புகளுக்கு பிரதமர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீன்பிடிக்க சென்ற 55 நாட்களில் 47 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரை 167 பேர் உட்பட திமுக ஆட்சிக்கு வந்த பின் 1333 தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 183 படகுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் 61 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் இருந்தாலும் இலங்கை கடற்படையால் ஆண்டு முழுவதுமே மீனவர்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் தொடரும் கொடுமை அரங்கேறுகிறது. இவற்றை தவிர்க்க கச்சத்தீவை மீட்பதுதான் தீர்வு. அதை மீட்பது எப்போது? இந்த கொடுமையை தடுத்து நிறுத்துவது எப்போது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.